மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கோவலனும் கண்ணகியும் மாதரியினுடைய தனி இல்லத்திலே மீண்டும் ஒரு புது இல்லறத்தை ஆரம்பித்தது போல கண்ணகி தானே சமைத்து கோவலனை அருகமர உட்கார வைத்து அவன் உணவுண்ணுகிற காட்சியினை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்த அந்த அற்புத வேளையினை ஒரு பக்கமாக இருந்து மாதரியும் அவளுடைய மகள் ஐயையும் அதிசயமாக ஆச்சரியத்தோடு ஒரு மிகுந்த மகிழ்ச்சி பூத்த எண்ணத்தோடு பார்த்து கொண்டிருந்த அந்த அற்புத வேளையை இளங்கோவடிகள் நம் கண் முன்னே கொண்டு வந்து சேர்க்கின்றார். அந்த காட்சியானது அமுதுண்ணும் நம்பியாகிய கோவலன் ஆயர்பாடியிலே யசோதையினுடைய மகனாகிய கண்ணனைப் போலவே காட்சி தந்ததாக மாதரியும் ஐயையும் பார்க்கிறார்கள். துயர் தீர்த்த தொடிவளை நங்கையாகிய கண்ணகி அன்றைக்கு காளிந்தி ஆற்றிலே கண்ணனின் துயர் தீர்த்த நப்பின்னை பிராட்டியைப் போல இருந்ததாக அவர்கள் கற்பனை செய்து பார்க்கிறார்கள். அவருடைய தெய்வமாகிய அருகதேவனை மட்டுமே நிலைநிறுத்த ஆசை கொள்ளாமல் திருமாலை பேசுகிறார், சிவனை பேசுகிறார், கொற்றவையை பேசுகின்றார், கண்ணனை பேசுகின்றார். இப்படி ஒரு சமய பொதுமை மிக்க அடிகளாக இளங்கோவடிகள் திகழ்கின்றார் என்பதற்கு இது ஒரு காட்சி. மாதரியும் ஐயையும் கோவலன் கண்ணகியை பார்க்கிற பொழுது அவர்களினுடைய தெய்வ நிலையில் வைத்து பார்க்கிறார்கள். இந்த காட்சியினை இளங்கோவடிகள் சொல்லுகின்றார். அரசர் பின்னோர்க்கு அருமறை மருங்கின் உரிய எல்லாம் ஒரு முறை கழித்தாங்கு ஆயர்பாடியின் யசோதை பெற்றெடுத்த பூவை புதுமலர் வண்ணன் கொல்லோ நல் அமுது உண்ணும் நம்பி ஈங்கு பல்வளை தோழியும் பண்டு நம் குலத்து தொழுனை ஆற்றினுள் தூமணி வண்ணனை விழுமம் தீர்த்த விளக்கு கொல்லன ஐயையும் தபையும் விம்மிதம் எய்தி கண்கொளா நமக்கு இவர் காட்சி ஈங்கன என்று அவர்கள் பார்த்த காட்சியினை அதிசயமாக ஐயையும் ஐயையினுடைய தாயாகிய மாதரியும் பார்த்ததாக இளங்கோவடிகள் மிக அற்புதமாக நமக்கு சொல்லுகின்றார். இந்த காட்சியினை சங்க இலக்கிய பாடலாகிய குறுந்தொகை பாடலோடு ஒப்பு நோக்க முடிகிறது.
அங்கே செவிலி தாய் ஒருத்தி தன்னுடைய வளர்ப்பு மகள் எப்படி இல்லறம் நடத்துகின்றாள் என்று பார்க்க சென்று விட்டு அங்கே நடத்திய இல்லறச் சிறப்பினை அவளுடைய தலைவியினுடைய தாயிடத்திலே வந்து சொல்லுகின்றாள். எப்படி சொல்லுகின்றாள்? கெட்டி தயிர், அந்த கெட்டி தயிரை தன் கைகளால் உன் மகள் பிசைகின்றாள். பிசைந்த போது, அந்த கெட்டி தயிரை பிசைந்த போதே உன் மகளினுடைய கை சிவந்து போனது. அவ்வளவு மென்மையானவள். சிவந்து போன கை அந்த நேரத்திலே ஆடை நெகிழ்கிறது. கெட்டி தயிரை பிசைந்த கையோடு அந்த ஆடையை சரி செய்து கொள்கின்றாள், செருகிக் கொள்கின்றாள். அடுப்பிலே தாளிப்பு, அங்கே தாளிப்பு என்று சொன்னால் தேவையான பொருட்களை வைத்து தாளிப்பதை தாளிப்பு என்று சொல்லுகிறோம். கடுகு, சீரகம், சோம்பு என்றெல்லாம் போட்டு இன்றைக்கு தாளிக்கின்றார்களே, அதுபோல தேவையான பொருட்களை போட்டு தாளிப்பது. அங்கே அடுப்பிலே தாளிப்பு இருக்கிறது. அந்த தாளிப்பு வாசம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த தாளித்த தாளிப்பினை எடுத்து தயிர் சட்டியினில் ஊற்றுகின்றாள். அப்பொழுது ஒரு புகை ஒன்று உருவாகிறது. அதைத்தான் குறுந்தொகை புலவன் குய்ப்புகை, குய்ப்புகை என்று சொல்லியிருப்பார். அந்த குய் என்று ஓசை வருகிறது. அதற்கு பிறகு குழம்பை தயார் செய்து செய்யப்பெற்ற உணவை பரிமாறி தலைவனை அமர வைத்து அவன் உண்ணுகிற அழகை பார்த்து அவள் தலைவி ரசிக்கிற காட்சியினை குறுந்தொகை புலவன் மிக அற்புதமாக சொல்லியிருப்பான். முளிதயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் கழுவுரு கலிங்கம் கழாது உடி குவளை உண்கண் குய்ப்புகை கமழ தாம் துழந்து அட்ட தீம்புலி பாகர் இனிதன கணவன் உண்டலின் நுண்ணிதின் மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே என்று அந்த குறுந்தொகை புலவன் மிக அற்புதமாக சொல்லியிருப்பான். இங்கே தலைவி கண்ணகியோடு ஒப்பிடப்படுகிறாள். ஒப்பிட்டு பார்க்க முடிகிறது. குறுந்தொகை தலைவி கண்ணகியோடு ஒப்பு நோக்கத்தக்கவளாக காட்சி தருகிறாள். அங்கே வருகிற தலைவனோடு கோவலனை ஒப்பு நோக்க முடிகிறது. அங்கே பார்த்து விட்டு வந்து அதாவது தலைவியின் தாயிடத்திலே பெருமையாக சொன்னாலே அந்த செவிலித்தாய், அந்த செவிலித்தாயாக மாதரியை ஒப்பிட்டு பார்க்க முடிகிறது. இப்படி சங்க இலக்கிய பாடலாகிய குறுந்தொகை பாடலோடு ஒப்பு நோக்கத்தக்க ஒரு இலக்கிய இன்பத்தை, கோவலனுக்கு உணவு பரிமாறிய காட்சியினை, கண்ணகியினுடைய அந்த இல்லறம் மாண்பினை மாதரியும் ஐயையும் வியந்து பார்த்து நோக்கிய அந்த பேரழகு பெருங்காட்சியினை இளங்கோவடிகள் மிக அழகாக நம்மிடத்திலே சொல்லியிருக்கின்றார். இது கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் இன்பம் பயப்பதாக இருக்கிறது.
கோவலனை தன் மனம் முழுவதும் வைத்து போற்றி பாதுகாத்து வைத்திருக்கிற பெரும் பெட்டகமாக கண்ணகி திகழ்கின்றாள். கண்ணகியினுடைய இல்லறம் மாண்பு பெரிதும் வியந்து போற்றத்தக்கது. இன்றைக்கு இருக்கிற பெண்கள் எல்லாம் கண்ணகியினுடைய இல்லறச் சிறப்பினை, துயரம் வந்தபோதும் துன்பம் வந்தபோதும் இன்னல் வந்தபோதும் இடுக்கண் வந்தபோதும் இடர்பாடு வந்தபோதும் அவற்றையெல்லாம் நினைக்காமல் கோவலன் நலன் ஒன்றையே நினைத்த பெரும் இல்லற கிழத்தியாக கண்ணகி திகழ்ந்திருக்கிற அந்த காட்சியினை நம்மால் பாராட்டாமல் இருக்க முடியாது. தொடர்ந்து என்ன நிகழ்வுகளெல்லாம் நிகழ்ந்தன என்பதனை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.